உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறு மூணு. எதிர்மறையான காரியங்கள் நம்முடைய வாழ்வில் நடக்கும்போது தேவனுடைய பிள்ளைகளான நாம் தீமையை நன்மையாக மாற்றுகிற சகலத்தையும் தம்முடைய வல்லமையினால் ஆளுகிற தேவனுடைய கரத்தில் இருக்கிறோம் என்கிற விசுவாசத்துடன் ஆண்டவரை துதிக்கும் போது ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். அன்பின் தேவனே, சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினால் உருவாக்கினவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளில் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் உம்மை துதிக்க ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த நாளின் சகல காரியங்களிலும் உம்முடைய கிருபை வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.